அந்த ஊரிலுள்ள பஞ்சாயத்து தலைவர் மிகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் பிரச்சினையை கேட்டு அறிந்து தீர்ப்பு கூறுபவர். ஒரு நாள் அந்த ஊர்க் காவலர் இரண்டு நபர்களை பிடித்து வந்து அந்த பஞ்சாயத்து தலைவரின் முன் நிறுத்தியிருந்தார். இவர்கள் செய்த குற்றம் என்ன என்று பஞ்சாயத்து தலைவர் காவலரிடம் கேட்டார். இவன் ஒரு வீட்டில் புகுந்து திருட முயற்சி செய்தான். இவன் ஒரு வீட்டிற்குள் புகுந்து ஒரு பெண்ணின் கையை பிடித்து இழுத்தான் என்று சொன்னார் அந்த காவலர். இதைக் கேட்ட பஞ்சாயத்து தலைவர் முகம் சற்று இறுகியது. திருடுவது அறத்துக்கு எதிரான ஒரு செயல். ஆனால் அறம் தவறிய செயல்களிலே மிகவும் மோசமான செயல் பிறர் மனைவியை அடைய நினைப்பது. ஆதலால் பிறர் மனைவியை அடைய நினைத்த இவனே மிக மோசமான குற்றம் செய்தவன் என்று தீர்ப்பு கூறினார் அந்த பஞ்சாயத்து தலைவர்.